பிப்ரவரி பிப்ரவரி மாதம் இரண்டு நான்காம் தேதி செம்மண் தூய அருளானந்தருடைய திருவிழாவின் நண்பகல் திருப்பலியிலே நாம் அனைவரும் முழந்தாள் படியிடுவோம். தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. செம்மண் தூய அருளானந்தருடைய நாளில் நாம் ஒன்றிணைந்து இந்த பாடலை பாடுவோம்.
என்னுயிர் நீ தந்தாய் புனிதரே, என்னுயிர் நீயானாய் தலைவரே, என்னுயிர் நீ தந்தாய் புனிதரே, என்னுயிர் நீயானாய் தலைவரே.
பாடுவோம், புகழ்வோம், என்றுமே பாடுவோம், புகழ்வோம், என்றுமே. பாலைவனத்தில் ஒரு கூக்குரல் பரமன் முன்னோடியானது. அருளானந்தரின் கூக்குரல் அநேக வாழ்வுகளை சாடியது. இறையேசுவின் வழி செல்லவா நாமும் மறை சாட்சியாவோம். அருளானந்த புகழ் பாடுவோம், வேதம் பறைசாட்சி வாழ்வோம், திருமறை ஆட்சியை காணுவோம். இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே, இன்னுயிர் நீ ஆனார் தலைவரே. பாடுவோம், புகழ்வோம், என்றுமே
பாடுவோம், புகழுவோம் என்றுமே.
இறை மக்கள் பாதையை சீர் செய்ய ஸ்நாபகர் போதனை
செய்து வந்தார்.
தம் மக்கள் வாழ்வினை
உயர்ந்திட
அருளானந்தரே
உழைத்து வந்தார். இறையேசுவின் முன்னோடியாய் நாமும் வாழ்ந்திடுவோம், வழி செய்வோம். அருளானந்த வழிகாட்டிட நேர்மை நீதி வழி நடத்திடுவோம். உண்மை சாட்சியாய் வாழ்ந்திடுவோம்.
இன்னுயிர்
நீர் தந்தாய் புனிதரே,
இன்னுயிர்
நீயான கருதரே.
பாடுவோம்,
புகழுவோம் என்றுமே. பாடுவோம், புகழுவோம் என்றுமே.
செம்மண் தூய அருளானந்தருடைய நவநாள் புத்தகத்தை வாங்கிக் கொள்வோம். பக்கம் ஏழு. இந்த யூபிலி ஆண்டில் ஒவ்வொரு மாதமும் இந்த பங்கில் ஒவ்வொரு அன்பிய குடும்பங்களில் திருச்சிலுவை பவனியாக சென்று கொண்டிருக்கின்ற வேளையிலே இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி சிறப்பு திருப்பலியில தூய யோசேப்பு அன்பிய குடும்பங்களை சந்தித்த யூபிலியின் திருச்சிலுவை திருப்பீடத்துக்கு முன்பாக இருக்கிற விவிலியத்திற்கு முன்பு வைக்கும்படி அன்பிய பொறுப்பாளரை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நாம் அனைவரும் செம்மண் தூய அருளானந்தருடைய நவநாள் புத்தகத்தில் பக்கம் ஏழை எடுத்துக்கொள்வோம். மூவேளை செபம். ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார். தூய ஆவியினால் அவர் கருத்தாங்கினார். அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கன்னியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே. தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இதோ ஆண்டவருடைய அடிமை, பீடத்துக்கு முன்பாக இதோ ஆண்டவருடைய அடிமை,
உமது சொற்படியே உமது சொற்படியே எனக்காகட்டும்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கன்னியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வாக்கு மனிதரானார்,
நம்முடையே குடிகொண்டார்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக
இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக. இறைவா, உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம். அவருடைய வாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். தலை தாழ்த்தி இந்த திருத்துவ ஜெபத்தை இணைந்து சொல்லுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
பக்கம் எட்டு. காலை அர்ப்பணம். ஓ என் இயேசுவே, இன்று என் ஜெபம், வேலை, இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திரு இருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன். சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதக கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஆமேன். பக்கம் பதிமூன்றை எடுத்துக்கொள்வோம். கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. உங்களுடைய பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம். இறைமகன் இயேசுவின் விசுவாச சாட்சியாக அவரது நற்செய்தியை பரப்ப தமிழகம் வந்து அயராது உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியூர் மண்ணில் இரத்தம் சிந்தி மரித்து இயேசுவோடு என்று மகிமையில் வீற்றிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மண் தூய அருளானந்தரே, தூய வாழ்வின் மாதிரிகையே, ஏழைகளின் ஆதரவை, நம்பிக்கை வாழ்வின் வழிதுணையே, உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம். இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகின்றோம். உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உம்மை தேடி வந்துள்ளோம். பாவிகளாகிய எங்களுக்காக பரம தந்தையிடம் மன்றாடும். நாங்கள் உம்மை போல இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக திகழ இறைவனை மன்றாடும். உம்மை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும். எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசிர்வதியும். ஆமேன். போற்றி புகழ்தல். நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மண் தூய அருளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக. உங்களுடைய பதில் வார்த்தைகள்: இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வாழ்வை வளம் வர செய்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
மனக்கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் குடும்பங்கள் விசுவாச வழியில் நடக்க செய்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
நோயால் வாடியபோது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
தனிப்பட்ட வாழ்வில் நாம் பெற்றுக்கொண்ட இந்த நன்மைத்தனங்களுக்காய் மௌனமாய் நன்றி கூறுவோம். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் யூபிலி ஆண்டை இறைவன் நமக்காய் கொடுத்திருக்கிற வேளையிலே இந்த ஆண்டு நாம் வாழ்வதற்காய் இந்த ஆண்டு இந்த செம்மண் தூய அருளானந்தருடைய திருவிழாவை காணுகின்ற வாக்கியத்திற்காய் இந்த ஆலயத்தை நோக்கி பயணித்து வருகின்ற கிருபைக்காய் இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். அன்பார்ந்தவர்களே, செம்மண் தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன் மாதிரியாகவும் இருக்கின்றார்.
தூயவர்கள் வழியாக அருள் வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மண் தூய அருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோமாக. ஆறு மன்றாட்டுக்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு மன்றாட்டுக்களையும் வழிநடத்துகின்றவர்கள் பீடத்துக்கு முன்பாக வாருங்கள். பீடத்துக்கு முன்பாக வணங்கி இந்த வாசக மேடையில் ஒவ்வொரு மன்றாட்டுக்களாக வழிநடத்த அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய பதில் வார்த்தைகள்: செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஆறு பேரும் வணங்கிட்டு மேலே வந்துருங்க. வாசிப்போம்.
திருச்சபை வழிநடத்தி வரும் அனைவரையும் ஆசீர்வதித்து இறையாட்சி வளர செம்மண் தூய அருளானந்தரைப் போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுவர்களாக திகழ வழிநடத்த வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசிர்வதியும். இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாட்டும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கிறோம். பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும், இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும், சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம். நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும், குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும், நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும், வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையையும், வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட செம்மண் அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
உடல் நோயால் மனநோயால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம். அவர்கள் அனைவரும் மீதும் உமது கருணைக்கனியை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம் பெற வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
இந்நவநாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம். அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும். நம்முடைய இடங்களுக்கு செல்லுவோம். தனிப்பட்ட கருத்துக்கள், விண்ணப்பங்கள், மன்றாட்டுக்கள் அனைத்தையும் ஆண்டவருடைய திருப்பாதத்திலே அர்ப்பணிப்போம். இந்த ஆலயத்திற்கு முதல் முறையாக வந்திருக்கின்றவர்கள் மூன்று முக்கியமான கருத்துக்களை, விண்ணப்பங்களை முன்வைத்து செபிக்க தாயாம் திரு அவை அழைக்கின்றது. எந்த ஒரு ஆலயத்திற்கு முதல் முறையாக செல்கிற பொழுது நற்கருணைநாதருடைய பிரசன்னத்திலே தாயாம் திரு அவையினுடைய தலைமை பீடத்தில் இருக்கின்ற பாப்பிரி தந்தையர்களுக்காகவும் ஆயர்கள் பங்கு தந்தையர்களுக்காகவும் உங்களுடைய பங்கு தந்தையர்களையும் எண்ணி பார்த்து அவர்களுக்காக செபியுங்கள். இரண்டாவது, நீங்கள் வாழுகிற பங்கு தளத்தினுடைய இறை சமூகத்திற்காய், பங்கில் உள்ள ஒவ்வொரு மக்களுக்காய் செபியுங்கள். மூன்றாவது, உங்களுடைய தனிப்பட்ட கருத்து, ஒரு கருத்தை முன்வைத்து அதற்காய் செபியுங்கள். நன்றியறிதலுக்காக வந்திருப்போம். குழந்தை பாக்கியத்திற்காக மன்றாடுகின்ற தம்பதியர்கள் பல ஆண்டுகள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் பலவிதமான தடைகளோடு இருக்கிறோமே என்று எண்ணுகிற குடும்பங்கள், மருத்துவர்கள் எதுவையெல்லாம் சொல்லலாம், ஆனால் கடவுளுடைய திருவுளம் நிறைவேற்ற வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தர் வழியாக ஜெபிப்போம். திருமண வரணத்துக்காக மகன் மகள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் திருமண ஏற்பாடுகள் நடைபெறுவதற்கு பல தடைகள் இருக்கிறது, பல விக்கடங்கள் இருக்கிறது, பல பிரச்சனைகள் புதுசு புதிதாக உழைத்து கொண்டிருக்கிறதே. செம்மண் தூய அருளானந்தருடைய பரிந்துரைக்காய் மன்றாடுவோம். குழந்தைகள், பிள்ளைகள், அவருடைய படிப்பு, எதிர்காலம், அவருடைய வாழ்க்கை மேலும் செழுமையாய் வளமையாய் வல்லமையாய் பெருக வேண்டும் என்று ஜெபிக்கிற வேளைகளே பிள்ளைகளுடைய படிப்பு, எதிர்காலம், இந்த ஆண்டு பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகள் எழுதுகின்ற பிள்ளைகள், கல்லூரி ஆண்டு இறுதித் தேர்வுகள் எழுதுகின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபித்திடுவோம். படித்து முடித்து வேலைக்காக பயணிக்கிற ஒவ்வொரு இளைஞர்கள், இளம் பெண்கள், அவருடைய வாழ்க்கை சூழ்நிலை மத்தியிலே பல ஆபத்துக்கான சூழ்நிலை மத்தியிலே இளைஞர்கள், இளம் பெண்கள் அவருடைய வாழ்க்கை எதிர்காலத்தை சிறப்பாய் தேர்ந்து கொள்வதற்கான அருளுக்காய் மன்றாடுவோம். மேலும் குடும்பத்தில் அன்பு, அமைதி, சமாதானம், விட்டு கொடுக்கின்ற மனப்பாங்கு, மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகின்ற மனநிலை மென்மேலும் முழுமையாய் இணைந்து ஜெபிக்கின்ற குடும்பங்களாக நம்முடைய குடும்பங்கள் திளைக்க நாம் மன்றாடுவோம். புதிய நிலம் வாங்க வேண்டும், புதிய இல்லிடம் கெட்ட வேண்டும், நிலத்தில் வளமையும் செழிப்பும் பெருக வேண்டும் என்று ஜெபிக்கின்ற ஒருவருடைய வாழ்விலும் செம்மண் தூய அருளானந்தருடைய ஆசிரை கேட்டு ஜெபித்திடுவோம். புல்லூர் என்று அழைக்கப்பட்ட இடத்தில் அவர் கொடுத்த மண்ணை தூவியதால், அவர் கொடுத்த சாம்பலை தூவியதால் இன்று புல்லூர் அல்ல நெல்லூராக மாறியது போல நம்முடைய வாழ்வும் குடும்பமும் இல்லமும் செழிப்படைய உருக்கமாய் ஜெபித்திடுவோம். கடன் பிரச்சனைகள், பொருளாதார தடுமாற்றங்கள், மீண்டும் மீண்டும் சுமைகளோடு இருக்கிற வேளையிலே சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று கூறுகின்ற ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டவர்களாய் இணைந்து ஜெபித்திடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும்
தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தலை தாழ்த்தி இந்த திருத்துவ ஜெபத்தை இணைந்து சொல்லுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக,
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. எங்கள் அன்பு தந்தையே, எம்மல் நற்செய்தியை போதித்து கத்தோலிக்க தாய் திரு அவை வளர்த்தெடுக்க செம்மண் தூய அருளானந்தருக்கு ஆற்றல் தந்தீரே. அருளியாக நாங்கள் கேட்கும் மன்றாட்டுக்களை கனிவோடு செவிசாய்த்தல் வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தருடைய அற்புதமான வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக இறைஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நோயாளிகளை வந்திருக்கின்ற ஜெபம் முழந்தாள் படியிடுவோம். ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு. விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக மன்றாடுவோமாக.
ஆண்டவரே, உடல் நோயால் வருந்தும் உமது ஊழியரை பாரும். நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரும். நாங்கள் துன்பங்களினால் தூய்மை அடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமேன். இறை ஆசிர் வேண்டி மன்றாடுவோமாக. இரக்க மிகுந்த ஆண்டவரே, நீர் இப்பு உலகில் வாழ்ந்தபோது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமான நற்சுகம் அளித்தீரே. உடல் மன நோயால் வருந்தும் எங்களை கண்ணோக்கி அருளும்.
உமது இரக்கத்தின்
செயல்களை நாங்கள் அறிய செய்தருளும். செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரையினாலும் நாங்கள் உள்ளும் புறமும் குணம் பெற்றவர்களாக விளங்கிட அருள் தாரும். ஆமேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உமது தெய்வீக ஆசிரியை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக. உமது சமாதானம் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம்பெறுவனவாக. உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக. தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக. ஆண்டவரே, உமது திருப்பெயரின் மகிமை இவர்கள் விளங்க செய்யும். இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதையும். நீரே தூயவர், நீரே இரக்கமுள்ளவர். தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமேன். இந்த ஆண்டு செம்மண் தூய அருளானந்தருடைய மறைவின் மூன்று நூற்றாண்டுகளை தாண்டிய முப்பத்தி இரண்டாவது ஆண்டை சிறப்பு செய்கிற வேளையிலே அவர் கழு ஏற்றப்பட்ட அந்த கழு மரத்தினுடைய சில துண்டுகள் இதோ அருளிக்கமாக ஆலயத்தில் இருக்கிறது. அவருடைய உடல் உள்ள எலும்பும் தசையும் இருக்கிற இடம் தெரியாமல் மறைந்து போனாலும் அவருடைய இரத்தம் சிந்தப்பட்ட அந்த கழுமரம் அவருடைய துண்டுகள் மற்றும் அவருடைய இரத்தம் சிந்திய பூமி முழுவதும் முன்னூறு ஆண்டுகளை தாண்டியும் இன்றும் சிவந்திருப்பது ஆண்டவர் அவருடைய விசுவாசத்தால் நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் விசுவாசத்தை அடித்தளமாக கொடுக்கின்றார். நாம் தலைவணங்கி ஜெபித்திடுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பார்களாக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக.
ஆமென்.
நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்த ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மண் தூய அருளானந்தர் தெய்வீக பரிந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும், உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும், உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும், உங்களுக்கு காவலாய் இருக்க உங்களுக்கு பின்னும், உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக.
ஆமென்.
கரங்களை உயர்த்தி பாடுவோம்.
வாழ்க
வாழ்க, வாழ்க அருளானந்தரே, வாழ்க, வாழ்க, வாழ்க அருளானந்தரே.
வாழ்க வாழ்க வாழ்க
இன்றைய நாளில் திருப்பலின் கருத்துக்கள், விண்ணப்பங்கள், மன்றாட்டுக்கள், உங்களுடைய ஜெப கருத்துக்கள் அனைத்தையும் கொடுத்திருக்கின்றீர்கள். இந்த திருப்பலிலே அதற்காய் ஒப்பு கொடுக்கின்றோம். பக்கம் முப்பத்தி எட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது வருகை பாடல் திருபவனை பவனியாக வாருங்கள். இந்த ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு இல்லங்களிலும் பயணிக்கின்ற யூபிலியின் திருச்சிலுவையை கரங்களில் மெழுகுவர்த்தியோடு வருகின்றவர்களும் மற்றவர்களும் முத்தி செய்து இந்த திருப்பலியிலே பங்கேற்போம். புண்ணிய இடத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட இந்த திருச்சிலுவையினுடைய மகோ உன்னதத்தோடு திருப்பலியை நாம் துவங்குவோம். செம்மண் தூய அருளானந்தருடைய பாடலை இணைந்து பாடுவோம். பாடல் புத்தகத்தில் பக்கம் முப்பத்தி எட்டை எடுத்துக்கொள்வோம்.
அருளை பொழியும் புது மலரே, அருளானந்தமே அருள் வழி. அருளை பொழியும் புது மலரே, அருளா.